ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நைட் நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி சாருக்கு பார்த்தீங்கன்னா தோசை வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தோசை தாங்க வந்து ஊற்றிட்டு இருக்கேன். எங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கேரட் பணியாரம் வந்து செஞ்சுருந்தோம். நல்லா ஆவி பறக்க சுட சுட கேரட் பணியாரம் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக ரெடி ஆயிடுச்சு. முட்டை பணியாரம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டு, பணியாரம் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருக்கணும். அப்போ அதிலே பார்த்தீங்கன்னா கேரட் 2 காய் துருவி போட்டு சூப்பராக வந்து கேரட் பணியாரம் சுட்டாச்சு. இப்போ எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேரட்டு பணியாரம் மாவு எனக்கு கொஞ்சம் இருக்குது, அது நாளைக்கு தான் செலவாகும், அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா கேரட்டு பொரியல் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அது கடிச்சிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காலிஃப்ளவர் வந்து அத்தை பஜ்ஜி போட்டிருந்தாங்க. காலிஃப்ளவர் நல்லா சுடுதண்ணில் போட்டு மஞ்சள் போட்டு எடுத்து வச்சுட்டு பஜ்ஜி மாவு வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாழைக்காய் பஜ்ஜி இது மாதிரி போடுற அந்த காலிஃப்ளவர் வந்து சில்லி போட்டு போல இந்த மாதிரி போட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. அப்படின்னு அப்பளம் வந்து பொரிச்சாச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமையா சாய்பாபா பிரசாதம் வந்து எங்களுக்கு வந்துச்சுங்க, புளி சாப்பாடு. அது பார்த்தீங்கன்னா அது இருக்கனால தான் வந்து அந்த அப்பளமும் அந்த காலிஃப்ளவர் பஜ்ஜியும் வந்து செஞ்சுருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்தாததுக்கு பணியாரம் வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கேரட்டு பணியாரம் வந்து செஞ்சாச்சு. அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். தம்பிக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டா அவர் வந்து சாப்பிட்ருவார். அப்போ நாங்களாம் பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு இதெல்லாம் போட்டு ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டுக்குவோம். அப்போல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி காலையில் கடைக்கு போகும்போது காய்கறி வந்து வாங்கிட்டு வந்தாங்க வீட்டுக்கு. அது நைட்டு தான் எட்டு வந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா சக்கரை பூசணி, பரங்கிக்கான்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, சக்கரை பூசணி. நல்லா ஒரு சின்ன காயாக நல்லா நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா வாங்கிட்டு வந்தாங்க. வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், சாம்பார் வைக்கலாம், அந்த மொச்சக்கொட்டையும் இதுவும் போட்டு குழம்பு வைக்கலாம். பார்த்திங்கன்னா அத்தை என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, வச்சாச்சு. அப்போ சவுச்சா வந்து ஒரு 3 காய் வாங்கினாங்க. பார்த்தீங்கன்னா பீன்ஸு, அப்போ கேரட்டு வந்து கேரட் இல்லை பீட்ரூட் வந்து ஒரு அரை கிலோ வந்து வாங்கியிருந்தாங்க. கேரட்டு வந்து நேற்று முந்தா நேற்று வாங்கியிருந்தாங்க, தீந்துருச்சு. அப்போ என்ன பொன்னாங்கண்ணி கீரை வந்து 2 கத்து இருக்குது, இதை நாளைக்கு வந்து செய்ய போகிறோம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் ரசம் மட்டும் கொஞ்சம் மீறி இருக்குது. ரசம் வந்து யாருமே சாப்பிடவே இல்லை, அப்படியே இருக்குது. இதெல்லாம் எடுத்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாங்கள் வந்து தூங்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.